போட முடியாது, வெட்டி போட முடியாது. பாருங்க, நீங்க தான் எட்டி போடணும்.
சார் ஐயா வாங்க சார், வாங்க
போடுங்க போடுங்க.
வாங்க சார் வாங்க.
வாங்க மாப்பிள்ளை, எப்படி இருங்க.
சென்ட்ரல் அப்படின்னு அது தெரியட்டா?
நேரம் நேரம் வாங்க. ஒன்று
அது இது மேலே
வாங்க வாங்க. வாங்க.
இப்படி போனீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். இடம் இருக்கு.
நார இன்னொரு இன்னொரு சுற்றி மேலே
இடம்.
நெருங்கி நெருங்கி
நல்லா தெரியும்.
ஆ சரி சரி. இதே போடுவோம், இதே போட்டுவோமா?
அப்படி போடுங்க.
ம் போட
வாங்க சார், போடுங்க
நீங்க நீங்க அந்த இதுக்கு
போடுங்க போடுங்க சார், போடுங்க. எல்லா பேரும் போதும். மழை பெஞ்சு சேர்த்துறேன் சார்.
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க சார், வாங்க
ஓகே.
அப்படியே போட்டுங்க.
சார். வணக்கம் வணக்கம், வாங்க.
ம் வாங்க, நல்லா இருக்கு. உட்காரு.
இந்த பக்கம்
கொஞ்சம் போடுங்க. ஆ போடுங்க, வாங்க. போடுங்க போடுப்பா சார், போடுங்க. வாங்க, எல்லா பேரும் வாங்க சார். பாடி சார் வாங்க
இந்த பக்கம். சார் வர முடியும்.
சார், வாங்க சார்.
ம்
எஸ்பி சார் வாங்க.
திருப்பி கொஞ்சம் திருப்பி இப்படி நின்று இப்படி போடுங்க.
சார் இப்படி இப்படி வந்து
அப்படி அந்த முகம் தெரியும். நம்ம திருவள்ளுவர் சார்,
அது
ஆ ஆ
கண்ணன் சார் போடுங்க.
ஆ
கண்ணன் சார்
நீளமான கை இருக்கும். வாங்க வாங்க, அடுத்து வாங்க, அப்படியே வாங்க.
ரொம்ப டிஸ்டன்ஸ் சார், அதனால எல்லாருமே கையை ரொம்ப ஆ
ஆ சரி, இப்படி போடுங்க கீழே, இப்படி கீழே போடுங்க, இப்படி கீழே போடுங்க, கீழே போடுங்க, இப்படி போடுங்க. ஆ போடுங்க சார், வாங்க.
சார் இப்படி வந்து இப்படி வந்து
சரி, எல்லாம் விடுறான்.
இன்னும் கொஞ்சம் அப்படி
இப்படி வந்து இப்படி வந்தீங்கன்னா ஆ
கரெக்ட்.
இன்னைக்கு நீங்க பண்ணிட்டு நேற்று போனால் சார் நான் ஸ்கூல் படிக்க நிற்கணும். நான் சனிக்கிழமை
சார் வா சார், வாங்க சார், நீங்க வாங்க வாங்க.
அதை முடிச்சுட்டு
ஆ சார் வணக்கம்.
ஐயா வாங்க வாங்க.
போட்டீங்களா? சார் போட்டீங்களா? போட்டேன்.
அந்த அந்த இடம் நிறைய
எங்க நீங்க போடுங்க.
சார் சார் கொண்டு வர சொல்லுவா?
ஆ கொண்டு வர சொல்லுங்க.
அந்த சைடுல.
ஆ சரி, கொண்டு வா.
ஆ நீங்க நீங்க போட்டோ எடுங்க.
நீங்க போடுங்க.
அடுத்து
மாப்பிள்ள.
சாயங்காலம் மாலை போடுவாங்க கல்யாணம்.
ஆ, இல்ல எங்கிட்டே வந்து
ஏன் அப்ப நெருக்கடியில இருக்கும்போது ஆள் தெரியல, நம்ம சரியா தெரியல. வந்தாங்க.
ஆ அப்படி நின்னுங்க
ஆ
ஒவ்வொரு பண்ணும் அந்த ஒவ்வொரு முறை.
அப்படியே போடுங்க. போடுங்க, தூக்கி போடுங்க, அதனால ஒண்ணும் இல்லை. ஆ அவ்வளவுதானே.
சார். சூப்பரா
நீங்க
ம்.
நீங்க போடுங்கம்மா.
ஒரு கலர் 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 நல்லா இருக்காதா?
மாப்பிள்ள
நூறு பர்சன்ட் விழுவாரு.
இருங்க இருங்க, நீங்க போடு. இருங்க இருங்க இருங்க. ஆ போடுப்பா. இன்னொரு
எல்லாரும் சேர்ந்து எது எடுக்கிறீங்க? சேர்ந்து
சேர்ந்து வாங்க. அப்படி நின்று போ சார். இப்படி வாங்க, ஒரு படம் எடுத்துக்கோ. எல்லா பேரும் சேர்ந்து வாங்க சார். வாங்க, ஒரு படம் எடுத்துக்கோ. வாங்க.
ஒரு ரெண்டு ரெண்டு தான் குரூப்பா கூட எடுத்துக்கலாம்.
ஆ
பாருங்க, அவங்க கேட்டுங்க.
ஒரே கவர் ஆகுமா?
ஆ இப்படி வாங்க வாங்க சார். சேர்ந்து வாங்க.
இல்ல, இதை மறைக்க வேண்டாம் நம்ம.
படம் வரைக்கும்
ஆமா ஆமா, ஒரு குரூப் எடுத்துட்டு அப்புறம் கூட அந்த மாதிரி
ஆ
நிறைய.
அதான் இருக்கு சார். ஆனா கிளாரிட்டி
ம்.
ஆறு பேர் தான் கவர் ஆயிடும்.
நாங்க தனியாக வந்துட்டோம்.
அது தெரியும் பாருங்க.
வந்து அவங்க ரெண்டு செட்டா இருக்கு.
ஆறாயிரம் நிப்பாட்டுங்க.
போங்க. சார் வாங்க.
ஆறாயிரம் ரூபாய் நீங்க சொல்லி நீங்க தான் கைட் பண்ணணும் அதை. ஆமா.
நீங்க
சார் வாங்க.
பாரு பாரு.
நீங்க
ராஜராஜன் சார் எடுத்தாச்சா?
ஏய், அடுத்த குரூப் வாங்க.
கவராச்சா?
ஒரு ஒரு குரூப்
வாங்க வாங்க.
கவராகல, நீங்க நில்லுங்க. நீங்க ரொம்ப பின்னால தள்ளி இருப்பீங்க, இப்ப
இந்த
வாங்க, ஒரு ஒரு
நில்லுங்க.
அவர் ஊரில் எங்கிறாரு.
வாங்கிட்டு இல்ல.
ஆ அதான் சொல்றேன்.
வாங்க சார்.
கொஞ்சம் சார் இப்படி வாங்க,
மூணு மூணு
அவ்வளவுதான் சார்.
கொஞ்சம் சட்டு.
ஓ, அவ்வளவுதானா? சரி, அடுத்த பாண்டியராஜ் சிங்கிளா சிங்கத்து சிங்கத்து
வாங்க வாங்க பாண்டி சார் வாங்க. வாங்க சார் வாங்க. வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா. இப்படி வாங்க. நில்லுங்க.
போங்க போங்க.
வாங்க. நில்லுங்க.
தலைவர் இங்கே அங்கேயே போட்டுக்க வேண்டியது.
வாங்க.
இங்க போய் இங்க போட்டுக்கீங்க.
சார் இப்படி நில்லுங்க. நீங்க நில்லுங்க.
தலைவர் இருக்கு அங்கேயே போட்டுக்கிறாங்க.
சார், நீங்க ஒரு கொண்டாடுங்க.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கத்தை சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம சங்கத்தின் நிறுவனர் அமரர் நாராயணராவ் அவர்களை நினைந்தார். அவரை வந்து அவருடைய சங்க பணிகளை நாம் சொல்ல சொல்வதற்கு நிறைய நேரம் ஆகும். அவர் வந்து சாதாரணமாக ஒரு கிராம சேவக்காக பணி ஏற்று வாழ்க்கையிலே மிகவும் ஒரு நேர்மையாக நேர்மையான மனிதராக பணியாற்றி
இது அந்த மைக் இதை எடுக்கிறாரு பாருங்க. ஆ, அதான் சரி.
சார், அந்த ஸ்பீக்கர் ஆன் பண்ணி
ஆன் பண்ணி
ஐயா விஷயம் எங்க வாங்க
ஒரு கிராம சேவக்காக பணியாற்றி அவருடைய சங்க நடவடிக்கையிலே அவர் தொடர்ந்து
ஆன்ல தான் இருக்கு.
மைக்காத.
இந்த மைக்கு சார், அந்த மைக்
ஒரு ஊராட்சி ஒன்றியத்திலே ஒரு கிராம சேவக்காக பணியாற்றி சங்கத்திலே அவர் ஈடுபாடு கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு போராட்டங்கள், எழு எழுபத்தெட்டு போராட்டங்கள், எண்பத்தெட்டு போராட்டங்கள், தொண்ணூறு போராட்டங்கள் எல்லாம் அவர் முன்னின்று நடத்தி அவருடைய தலைமையிலே ஒரு சங்கம், அரசு பணியாளர் என்ற சங்கத்தை தொடங்கி அதன் மாநில தலைவராக இருந்து பல்வேறு இயக்க போராட்டங்களை நடத்தியவர். அவர் ஓய்வு பெற்ற பின்பு அவரை பற்றி எழுதுகிறார் நாமக்கல் மாவட்ட தலைவர் கோசி கருப்பன் அவர்கள் எழுதுகிறார்கள். அவர் கோசி கருப்பன் அவர்கள் ஒரு பள்ளியிலே தலைமை ஆசிரியராக இருக்கும்போது அவர் இந்த ஒரு ஒரு வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, ஒரு மஞ்சப்பை வச்சுட்டு போய் போய் வருவார் பஞ்சாயத்து நாச்சு. இவர் யாரு, இவர் இவர் யாரு, இவர் என்ன ஏதுன்னு அவருடைய பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு, முடியலை. கடைசியில் ஒரு இயக்கம் நடந்திருக்கு. அந்த இயக்கத்தில் அவர் பங்கு பெற்று அந்த பங்கு பெற்றதின் காரணமாக இவர் அவருடைய ஈர்ப்பிலே இவர் போயிட்டார். போய் அதில் வந்து அவர் நாராயணன் மேலே அன்பு அன்பிற்காக ரொம்ப பத்து பாசமாக இருந்து அவருக்கு துணையாக இருந்திருக்கிறார் அந்த கோசிக்கப்பன். அவர் வந்து ஓய்வு பெற்று முதன் முதலிலே சென்னையில் டிடிஐ பில்டிங்கில் ஒரு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் இருந்தது. அந்த ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே இவர் ஒரு செயற்குழு உறுப்பினராக இருக்கும்போது அந்த சங்க தலைமைக்கும் இவருக்கும் கொஞ்சம் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்ததால் அவர் அதை அதிலிருந்து வெளியேறி ஒன்று மூணு தொண்ணூற்றி ஒன்பதுல அந்த சங்கத்தை அவர் ஆரம்பித்தார். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தை ஆரம்பித்தார். அது இன்றைக்கு ஆள் போல் புரிந்து இன்றைக்கு வந்து ஒரு லட்சம் உறுப்பினர்களுடைய உறுப்பினர்கள் கொண்ட சங்கமாக திகழ்ந்து வருகிறது. பல இயக்கங்கள் நடத்தியிருக்கிறோம். அவர் அவர் வந்து அவருடைய வயோதிகத்தின் காரணமாக இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி நான்கிலே அவர் மறைந்து விட்டார். அவருடைய நினைவு போற்றுவதாக இன்றைக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் சிவன்பட்டியிலே அவருடைய முழு சிலை திறப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் எனக்கு அழைப்பு வந்திருந்தது. நான் போகலாம் என்று முன்னாள் மாநில தலைவர் திரு சாகலாபதி அவர்கள் சென்றிருக்கிறார். அவர்கள் தொடர்பு கொண்டு நானும் வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன். வாங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் நேற்றுக்கு போன தடவை அவரை முயற்சி பண்ணி தொடர்பு கொண்டு நான் அதில் பங்கு பெறுவதற்கான தொடர்பு கொண்டேன். அவர் எதுவும் பதிலளிக்கவில்லை. ஏன்னா அவர் காலையில் மூணு மணிக்கு கிளம்பி போகணும், போனால் தான் இப்போ தான் அவர் போய் சேர்ந்துருப்பாங்க அவர் சிவம்பட்டியில். அதனால் நாங்கள் நான் இதை தொடர்பு முடியல, எனக்கு போகல. காலையிலே முழு பொதுச் செயலாளர்களிடம் பேசிவிட்டேன். இந்த மாதிரி வர முடியாத தலைவரை எனக்கு அழைப்பு வந்து வருகிற தலைவரை எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்லணும்ல, சொல்றதுக்காக வர முடியாத தலைவரையும் சொல்லியாச்சு. விழாக்காக பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. இதுதான் எங்களுடைய சங்கத்துடைய அவருடைய வரலாறு. ரொம்ப நேர்மையானவர், கடைசி வரைக்கும் ரொம்ப அமைதியாக இருந்து அவர் அவர் சொந்த ஊரிலே அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அந்த அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல இன்றைக்கு அவருக்கு வந்து ஒரு திருவுருவ சிலை திறக்கப்படுகிறது. அந்த விழாவிலே நம் மனம் கலந்து கொண்ட மாதிரி ஒரு நிறைவு இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள். நன்றி, மிகவும் நன்றி.
அப்புறம் அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே யோகா நடத்தணும்னு நினைக்கிறாங்க நம்ம நண்பர்கள். யோகா யாருக்கு யோகா தெரிஞ்சு அவங்க நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு ப ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் இந்த யோகா பழகிக்கங்க. அது உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கு. இன்னைக்கு யோகா தினம் வேற. இன்னைக்கு யோகா தினம். அதனால இன்னைக்கு இந்தியா பூராமே யோகா தினம் நடக்குது, உலகம் பூரா. அது அதை வந்து இன்னைக்கு அந்த யோகா தினத்தை தெரிஞ்சவங்க சொல்லிக் கொடுக்கலாம். அது பழகிக்கங்க, ஒரு நல்லது. இன்றைக்கு அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு நம்முடைய அமைப்பு செயலாளர் திரு இந்தி முருகேசன் அவர்கள் அவருடைய சார்பாக இந்த வடை, இந்த பட்டை, நம்மளுடைய இது பாதாம் பால், இது அவருடைய சார்பாக ஒரு அனைவருக்கும் விநியோகிக்கப்படுகிறது. அவருக்கு இந்த சமயத்தை நாங்கள் பாராட்டுகளை நன்றி.